Hi, welcome to anbu`oda... அட்டி. இன்றைக்கி நம்ம என்ன ஒரு டாபிக் பார்க்க போகிறோன்னா, நம்ம டெய்லி சொன்ன மாதிரி தான் டெய்லி ஒரு கதை சொல்ல போகிறோம். இன்றைக்கி சொல்ல போகிற கதை என்னென்னா, மீளா துயரம். எஸ், இந்த வார்த்தைக்கு பல பேர் வச்சு பல பேர் வாழ்க்கையில் யூஸ் பண்ண ஒரு வார்த்தை. அதுக்கு நான் வச்ச பேர் தான் மீளா துயரம். அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை, நம்ம வாழ்க்கையில் ரொம்ப பெரிய ஒரு ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணியிருப்போம் ஏதோ ஒரு காலகட்டங்களில். என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு சொல்லி அப்படியாப்பட்ட ஒரு டாப்பிக்கை தான் இன்றைக்கி பேச போகிறோம். இந்த டாப்பிக்கில் ஒரு தாய், அந்த தாயோட ரெண்டு கண்ணில் இருந்து வர்ற கண்ணீர். அது என்னடா ரெண்டு கண்ணில் இருந்து வர்ற கண்ணீர்னு கேட்குறீங்களா? அதை வீடியோவோட லாஸ்ட்டில் சொல்கிறேன். இதை அப்படியே உங்கள் மைண்டில் பாஸ் பண்ணிக்கங்க. இன்னொரு ஆங்கிள்லேருந்து ஆரம்பிக்கிறேன். எப்படின்னா, என்ன யாராவது பார்த்து நீ ஒரு அஞ்சாம் கிளாஸ் படிக்கும்போது உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா எனக்கு எதுவும் தெரியாது. அதுவே ஒரு ஏழாம் கிளாஸ் படிக்கும்போது என்ன கேட்டாங்கன்னா அப்போவும் எனக்கு பெருசாக எதுவும் தெரிஞ்சிருக்காது. அந்த மாதிரி ஒரு வயசு. இதை ஏன் இப்போ சொல்கிறேன்னா ஒரு காரணத்தோடு தான். மிகப்பெரிய உயர்ந்த ஒரு கோபுரமும் பிரமிப்பு ஊட்டும் மதில் சுவர்களும் ஒரு அழகான சுற்றுப்புற சூழலும் அமைஞ்ச ஒரு கடவுள். அந்த கடவுளோட பார்வையில் படுறபடி ஒரு குளம். இந்த குளத்துல குளிக்க போன ரெண்டு பசங்க, அதான் சொன்னேனே, ஒரு அஞ்சாம் கிளாஸ் ஒரு ஏழாம் கிளாஸ் படிக்கிற பசங்க ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. இவங்க அந்த தண்ணியில் தத்தளிக்கும் போது அந்த ரோடு ஒரு அசியமாக எடுத்துக்கங்களேன், ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் உள்ள ஒரு ஆங்கிளில் ஒரு ரோடு, கிட்டத்தட்ட சொல்லணுன்னா ஒரு டீ ஷேப்பில் உள்ள ரோடு, ஒரு ஐம்பது அறுபது பேர் ட்ராவல் பண்ணுறக்கூடிய ஒரு ரோடு. யாரும் பார்க்கல. ஸ்டார்டிங்கில் மிஸ்ஸிங் சொன்னாங்க. மேபி எல்லார் மனசுலையும் தோணுது இறந்துருப்பாங்க அப்படின்னு. அதுதான் உண்மையும் கூட ஆச்சு. ஆனால் இதை பார்க்க வந்தவங்க கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேருக்கு மேலே இருப்பாங்க. இரநூறு பேரில் ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இந்த பிஞ்சு குழந்தைங்க சாகும்போது இந்த கடவுள் காப்பாற்றாமல் விட்டாரே அப்படின்னு சொன்னாங்க. இன்க்ளூடிங் எங்கள் அம்மா கூட தான். எனக்கு கொஞ்சம் கோவம் வந்துச்சு. இந்த இடத்துல என் கோவத்தை காட்டுறதுக்கான இடமும் இல்லை, நேரமும் இல்லை அப்படி சொல்லிட்டு வந்துட்டேன். இதை நான் பெருசாக எல்லாருக்கிட்டையும் கேட்டேன், அதுக்கான சரியான பதில் கிடைக்கல. சரி, இது ஒரு வீடியோவாக பண்ணலான்னு எனக்கு ஒரு ஆசை. அப்படி என்ன சொல்கிறேன்னா, பெருசாக ஒன்றும் இல்லை. இங்கே சில அதிர்ஷ்டங்களும் கடவுளாகுது, சில கவனக்குறைவும் கடவுளோட குறையாகுது. இங்கே கடவுளுன்றது யார் அப்படின்றத சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுப்போமே. ஒரு ரயில் வர்ற ட்ராக்கில் படுத்துக்கிட்டு கடவுளே காப்பாற்றுனா எப்படியாப்பட்ட கடவுளும் காப்பாற்ற மாட்டார். நான் பொதுவாக தான் சொல்கிறேன், இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம்ஸ் எந்த மாதிரி கடவுளாக இருந்தாலும் கடவுள் ஒன்று தான் என்னை பொறுத்த வரைக்கும். கடவுளுங்கிறது இங்கே நம்பிக்கை அப்படின்னு சொல்லிக் கொடுங்க. நம்பிக்கைன்றது ஒன்றை நீ முதல்ல நம்பணும், ரெண்டாவது உனக்கு உண்மையாக இருக்கவங்கள நீ நம்பணும். இதுதான் கடவுள்னு சொல்லிக் கொடுங்க. நீ சாக போகும்போது எந்த கடவுளும் காப்பாற்ற மாட்டார். அப்போ அவருக்கு பேர் கடவுளே இல்லைன்னு சொல்கிறோமா? அப்படி இல்லை. உனக்கு சாக போகும்போது ஒரு சக மனுஷன் உன்னை பார்த்துருந்தா கண்டிப்பாக காப்பாற்றிருப்பான், இல்லை ட்ரையாவது பண்ணியிருப்பான். என்னை பொறுத்த வரைக்கும் அவன் ஒரு கடவுள். எல்லாரோட பார்வையிலையும் அப்படி தான் நினைக்கிறேன். அது தெரில, ஏன்னா இங்கே மோஸ்ட் ஆஃப் இந்த வார்த்தையை நாங்கள் நிறையா முயற்சி பண்ணிட்டோம், கடவுள் தான் காப்பாற்றணும்னு டாக்டர்ஸே சொல்லிட்டு போகிறாங்க. இதுவே காப்பாற்றினதுக்கப்புறம் அந்த கடவுளுக்கு தான் நன்றின்னு சொல்கிறாங்க. ஏன் அந்த டாக்டருக்கு நன்றின்னு ஒரு வார்த்தை கூட சொல்கிறது இல்லையே? நிறையா ஹாஸ்பிட்டல்ஸில் நிறையா கடவுள் இருக்காங்க. அப்போ கோயிலுக்கே போக தேவையில்லை, அப்படி தானே? சரி விடுங்க, என்னோடய ஆதங்கம் இது. இருந்தாலும் இதில் என்ன ஒரு கொடுமையான விஷயம்னா, அந்த ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி. எப்படியாப்பட்ட அண்ணன் தம்பினா, தன்னோட அப்பா அவங்க அம்மாவை வேணான்னு சொல்லி டைவர்ஸ் பண்ணிட்டு போன ஒரு சிங்கிள் பேரண்டோட பிள்ளைங்க. இது அந் அம்மாவோட கவனக்குறைவுன்னு சொல்லலாம், இல்லை இந்த பசங்களோட ஒரு அறியாமைன்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். அது அவங்களோட பார்வையை பொறுத்தது. ஆனால் ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. இதில் ரொம்ப சோகமான விஷயம் என்னென்னா, அந்த அம்மாவோட நிலைமையை யோசிச்சு பாருங்கள். நான் அவங்கள பரிதாபப்படுங்க அப்படிலாம் சொல்ல வரல, ஜஸ்ட்டு திங்க் பண்ணி பாருங்களேன் ஒரு செகண்ட். தன்னோட ரெண்டு மகனோட இறுதி சடங்குக்கு அவங்க போயிருக்காங்க. அந்த அம்மாவோட மடியில் ரெண்டு மயங்களையும் தலை வச்சு போட்டிருந்தாங்களாம். கேட்குறதுக்கே எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. இனி அவங்களோட வாழ்க்கை எதை நோக்கி போகுன்றது தெரில. அப்படியாப்பட்ட வாழ்க்கையும் இங்கே வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால தான் அந்த டாபிக் எடுத்து சொல்கிறேன். ஏன்னா லைஃப்பில் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸை நம்ம ஃபேஸ் பண்ணி வரணுன்றது தான் வாழ்க்கையே. இந்த மீளா துயரன்றது ஒரு முற்றுப்புள்ளி உள்ள ஒரு ஆன்சர். அதை நீங்கள் எப்போ கரெக்டாக எழுதுறீங்களோ கண்டிப்பாக நீங்களும் ஜெயிக்கலாம். இங்கே கடவுள்ன்றது நம்பிக்கைன்னு சொல்லிக் கொடுங்க. அப்போ நீ யாரான்னு கேட்டால், எனக்குள்ள ஒரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் இருக்கார், தந்தை பெரியாரும் இருக்கார். அதை நான் சரியான நேரத்தில் அந்த முகத்தை காட்டிக்குவேன். எது அவசியமோ அதை காமிச்சாலே போதுங்க. இதை தாண்டினா ஒரு விஷயங்கள் எதுவுமே இல்லை வாழ்க்கையில். பணமோ பொருளோ, இன்கேஸ் அவங்க பெரிய கோடீஸ்வரனாக கூட இருந்திருக்கலாம்.
கடவுளை நம்புறதுக்கு முன்னாடி உன்னையும் உன்னை உண்மையாக நேசிக்கிறவங்களையும் நம்பு, அது போதும். அதான் உண்மையான கடவுள் என்னை பொறுத்த வரைக்கும். கடவுளே இல்லைன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு கமல் சொல்லுவார், இருந்தால் நல்லா இருக்கும்னு. அதே போல தான். ஓகே, தொடர்ந்து பேசுவோம். இது உங்கள் anbu`oda... அட்டி. நாளைக்கு நல்ல டாப்பிக்கோடு பேசலாம். நன்றி, பாய்.